சார் என்றாலும் எஸ்ஐஆர் என்றாலும் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் அலறுவதாக விமர்சித்த எடப்பாடி பழனிசாமி இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக இறந்தவர்கள் இடம் பெயர்ந்தவர்கள் எல்லாம் வாக்காளர் பட்டியலில் தொடர்ந்து இடம்பெறுவதை தடுக்கவே எஸ்ஐஆர் ஆர் கொண்டுவரப்பட்டிருப்பதால் அதனை அதிமுக ஆதரிப்பதாகவும் ஒவ்வொரு தேர்தலிலும் இறந்தவர்கள் எல்லாம் வந்து திமுகவுக்கு ஓட்டு போடுவதாகவும் எடப்பாடி பழனிசாமி கிண்டல் செய்திருக்கிறார் மேற்கொண்டிருக்கிறாங்க தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு எஸ்ஐஆர் அறிவிச்சிருக்கு சுமார் இருபத்தி ஒரு ஆண்டு காலம் இந்த பணியை உள்ள இதற்கு முன்பு எட்டு முறை இந்த சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியல் பணி நடந்திருக்குது இன்றைக்கு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் பல்லாயிரக்கணக்கான வாக்காளர்கள் இறந்தவர்கள் இருக்கிற இடம்பெற்றிருக்கிறார்கள் தொடர்ந்து ஒவ்வொரு தேர்தலையும் அவள் அந்த வாக்காள இடம்பெற்றே இருக்கிறாங்க அதே போல நகரத்தில் குடியிருக்கின்றவர்கள் வீடு மாறி போயிடுறாங்க வெளி மாநிலத்துக்கு போயிடுறாங்க வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க அவருடைய பெயரும் தொடர்ந்து பல ஆண்டுகளாக வாக்காளி இடம்பெற்றிட்டே இருக்கு இப்படி முறைகேடாக இருக்கின்ற இந்த வாக்காளர்கள் எல்லாம் விடுவிக்கப்பட்டு தகுதியான வாக்காளர்களை வாக்காளி இடம்பெற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் எஸ்ஐ பணி முக்கியம் எஸ்ஐஆர் முக்கியம் அதற்காக தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குது அத எதுக்குறாங்க திராவிட முன்னேற்ற எஸ்ஐஆர் என்றாலே அலர்றாங்க என்னன்னே தெரியல சார் என்று அலர்றாங்க எஸ்ஐஆர் என்ற கேட்டாலும் வதர்றாங்க கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் அலர்றாங்க என்னன்னே தெரியல இல்ல என்ன தவறு இருக்குது காலம் போதாதுங்கிறாங்க ஒரு மாத காலம் கொடுத்துருக்கிறாங்க ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு பி அரசு அலுவலரை நியமிக்கிறார் அவள் வீடு வீடாக கொண்டு போய் அந்த படிவத்தை கொடுத்து பிறகு படிதம் பூர்த்தி செய்யப்பட்டு அதை திரும்ப பெற்று சம்பந்தப்பட்ட அதிகாரப்படுகிறாங்க ஏற்படுத்த வாய்ப்பே இல்லை ஒவ்வொரு முறையும் தேர்தல் வருது தேர்தல் வருகின்ற பொழுது அந்த வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு அடையாள சிலிப் இப்போ அஞ்சு நாளில் கொடுத்துறாங்க ஒரு பாகத்தில் இருக்கின்ற அனைத்து வாக்காளர்களுக்கும் ஐந்தே நாட்களில் அந்த பூச்செலிப்பு கொடுக்கப்பட்டு அவர் போய் வாக்களிக்கிறாங்க ஒரு மாதம் ஒரு பாகத்திற்கு ஆயிரத்தி வாக்கள் என்று வைத்துக் கூட வைத்து வீடு தான் இருக்கும் அதுக்கு மேல இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை அப்படி முன்னூறு வீடு இருக்கின்ற பொழுது ஒரு நாளைக்கு ஐம்பது வீடுனா கூட ஆறு நாள் கூடுதல ரெண்டு நாள் எடுத்துட்டா எட்டு நாள்ல இந்த படிவத்தை அனைத்து வீடுகளிலும் கொடுத்துடலாம் அப்படி வீட்டு இல்லாத போது மீண்டும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து மீண்டும் அந்த சம்பந்தப்பட்ட பெய்யுள்ளவர்கள் எந்தெந்த வீட்டில் கொடுக்கலையோ அந்த வீட்டில் கொண்டு கொடுக்கலாம் அதை வாங்குறதுக்கு போதுமான கால அவகாசம் இருக்குது ஆனால் திமுகவும் கூட்டணி திமுக கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சிகளும் எதிர்க்கின்ற நோக்கம் இதுல இறந்தவர் பட்டியில் இறந்தவர்கள்லாம் அந்த வாக்காள நீக்கக்கூடாது அதே போல அந்த வாகத்தில குடி பல ஆண்டுகளாக இல்லா வேற இடத்துக்கு போயிருந்தாலும் அவர்களும் இடம்பெற்றிருந்தார் திருட்டு ஓட்டு நாள் பசு இறந்தவர்கள உயிர் பெற்று ஓட்டு போட வந்து அது திமுக கை வந்த காலம் அதனாலதான் இவ்வளவு பயம் இதுல என்ன தவறு இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது எல்லாத்துக்கும் பிஎல் எட்டு போட்டுக்கிறோம் ஒவ்வொரு கட்சிக்கும் பிஎல் எல் எட்டு போட்டுக்கிறோம் அவர்கள் பி போய் ஓ வீடு வீடாக அந்த படிவித்துக் கொடுக்கின்ற பொழுது அவர்களோட சென்று அவர்கள் சரியாக அந்த பணியை மேற்கொள்ளலாம் என்று அவர்கள் கண்காணிக்கலாம் அதுக்கு செய்தியை மக்களிடத்தில் அதிகரிக்கும் என்பதற்காக இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க ஏன் இறந்தவர் ஓட்டை நீக்க என்ன தவறு பல ஆண்டுகளாக குடியில்லாம ஒரு வீட்ல புதுசா ஒருத்தர் குடி வந்திருக்கிறாரு ஆனா ஏற்கனவே இருந்தவர் தான் அந்த வாக்காளர்கள் தொடர்ந்து இடம்பெற்று இப்படி இருக்கின்ற பொழுது தேர்தல் நேரத்துல இந்த வாக்குகள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் கல்ல ஓட்டு போட்டு ஒவ்வொரு முறை இருந்திருக்குது இன்னைக்கு ஒரு உதாரணத்துக்கு சென்னை மாநகராட்சி தேர்தல் நடந்தது அப்பொழுது திருட்டோட்டு போட முயன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒரு துறை கையமா பிடிச்சி என்னுடைய கழக அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய ஜெயக்குமார் அவர்கள் ஒப்படைச்ச காவல்துறையிட்ட அவர் மீது வழக்கு நாள் சிறையில் இருந்தார் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறக்கூடாது என்பதற்கு தான் எஸ் சிஆர் இன்னைக்கு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்குது இதையெல்லாம் வேண்டுமெட்ட திட்டமிட்டு மக்களிடத்தில் ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தி அவர் வாக்குகள் பதிவோகும் என்று ஒரு தவறான செய்தியை வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க அவர்களுக்கும் கூட்டணி எனக்கு பல கட்சி ஒன்றாக சொல்றீங்க எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு பூத்துக்கும் ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு புயல் எட்டு கட்சி ஒரு அஞ்சாயிரம் கட்சி கூட்டணி இருக்குது அஞ்சாறு பேரும் புயல் எட்டு பெற்று ஐந்தாறு பேரும் போங்க தவறு இருந்தால் சுட்டிக்காட்டுங்க தவறு செய்வதற்கு வாய்ப்பே கிடையாது ஆனா வேண்டுமென்றே திட்டமிட்டு மக்களை குழப்பி ஒரு தவறான செய்தியும் மக்களிடத்தில் பரப்பி வருவாங்க ஏற்றுக்கொள்ள முடியாது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தகுதியான வாக்கால் பட்டியல் பட்டியல் இடம்பெற வேண்டும் தகுதியானவர்கள் தேர்தல் நேரத்தில் வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் நிலைப்பாடு அந்த காரணத்திற்காகத்தான் இந்த எஸ்ஐஆரை நாங்கள் ஆதரிக்கிறோம் ஏன்னா இருபத்தி ஒரு ஆண்டுக்கு பிறகுதான் இப்போ வருது